நம்ம இப்போ ஃபில்டர்ஸ்லேயே ஷார்ட் ஃபில்டர் வந்துட்டு எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு வெப் ஸ்டோர்ஸ் கீழே ஃபில்டர்ஸில் ஷார்ட் ஆர்டர் அப்படின்ற ஆப்ஷன் வந்துட்டு இருக்கும். அதை வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நியூ ஷார்ட் ஆர்டர் வந்துட்டு கிரியேட் பண்ணுறதுக்கு ஆட் ஷார்ட் அப்படின்ற பட்டனை வந்துட்டு செலக்ட் பண்ணிட்டு, அடுத்தது நம்ம என்ன நேம்ல வந்துட்டு ஷார்ட் ஆர்டர் வந்துட்டு கிரியேட் பண்ண போறோமோ அதோட நேம் வந்துட்டு கொடுத்துக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ என்டர் பண்றோம். அதோட டிஸ்பிளே லேபிள் அது வந்துட்டு நமக்கு வெப்சைட்ல என்ன நேம்ல டிஸ்பிளே ஆகணும் அப்படின்றது நம்ம இங்க கொடுக்குறோம். அடுத்தது அதோட விசிபிலிட்டி, நமக்கு வெப்சைட்ல வியூ ஆகணுமா வேண்டாமா அப்படின்றத நம்ம இங்க செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம எந்த ப்ராடக்ட்டுக்கு கீழே அந்த ஷார்ட் ஆர்டர் வந்துட்டு ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கோல்டு ஜுவல்லரியில கிட்ஸ் கேட்டகரிஸ்ல வந்துட்டு நம்ம இந்த ஷார்ட் ஆர்டர் வந்துட்டு ஆட் பண்ண போறோம், ரிங் அப்படின்ற கேட்டகரி கீழே. அடுத்தது எந்த ஆட்ரிபியூட்டை பேஸ் பண்ணி அது வந்துட்டு நமக்கு ஷோ ஆகணும் அப்படின்றத இங்க நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இன்ஸ்டாக்கோட டீடைல்ஸ் வந்துட்டு நம்ம இப்போ ஷார்ட் ஆர்டர் வந்துட்டு ஆட் பண்றதுனால அவைலபிலிட்டி அப்படின்ற ஆட்ரிபியூட் வந்துட்டு நம்ம இங்க செலக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்து ascending or descending order type வந்துட்டு நமக்கு எப்படி ஷோ ஆகணும் அப்படின்றத நம்ம இங்க செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதோட டேட்டா டைப், அதாவது இப்ப நம்ம இன்ஸ்டாக் அப்படின்றதுனால டேட் அப்படின்ற டேட்டா டைப் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம ஆட்ரிபியூட்டை பேஸ் பண்ணி டேட்டா டைப் வந்துட்டு செலக்ட் பண்ணணும். இப்ப நம்ம ஷார்ட் ஆர்டர் வந்துட்டு கிரியேட் பண்ணிட்டோம். இப்ப நம்ம கிரியேட் பண்ண ஷார்ட் ஆர்டர் வந்துட்டு நமக்கு வெப்சைட்ல ஷோ ஆகும். இப்ப நம்ம கிட்ஸ்ல ரிங் கேட்டகரி கீழே ஷார்ட் ஆர்டர் வந்துட்டு கிரியேட் பண்ணியிருந்தோம், இன்ஸ்டாக் அப்படின்றது. இப்ப நம்ம ஷார்ட் ஆர்டரோட ஃபில்டர் வந்துட்டு செக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இன்ஸ்டாக் அப்படின்ற ஷார்ட் ஆர்டர் வந்துட்டு நமக்கு ஷோ ஆகும். இன்கேஸ் நம்ம எடிட் பண்ணணும் அப்படின்னாலும் எடிட் பண்ணிக்கலாம். அதோட விசிபிலிட்டி வந்துட்டு ஆஃப் பண்றது, அதோட நேம் சேஞ்ச் பண்றது, இந்த மாதிரி எல்லா எடிட் ஆப்ஷன்ஸுமே நம்ம இங்க வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்ப நம்ம டிசேபிள் வந்துட்டு பண்ணிட்டோம். இப்ப நமக்கு அந்த ஷார்ட் ஆர்டர் ஃபில்டர் வந்துட்டு நமக்கு லிஸ்ட் பேஜ்ல வந்துட்டு ஷோ ஆகாது. இது மாதிரி நம்ம ப்ராடக்டோட ஆட்ரிபியூட்ஸை வந்துட்டு பேஸ் பண்ணி ஷார்ட் ஆர்டர்ஸ் ஃபில்டர்ஸ் வந்துட்டு நம்ம இங்க கிரியேட் பண்ணிக்கலாம்.